பச்சைப்பயிறு ஒரு கிலோ,
பச்சைப்பயிறு ஒரு கிலோ,
ஒரு ஒரு அரை கிலோ தக்காளி,
ஒரு ஒரு அரை கிலோ தக்காளி,
ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் நம்ம தேவை உரைப்புக்கேற்ற வரமிளகா,
ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் நம்ம தேவை உரைப்புக்கேற்ற வரமிளகா,
சின்ன வெங்காயம், பூண்டு.
சின்ன வெங்காயம், பூண்டு.
இந்த பச்சை பயிரை நல்லா வறுத்து குக்கரில் வச்சிடலாம்.
பச்சை பயிரை நல்லா வறுத்து குக்கரில் வச்சிடலாம்.
வறுத்து செஞ்சால் கொஞ்சம் மணம் நல்லா இருக்கும். அதனால தான் வறுத்துக்கிடுறது. வறுத்துட்டு நல்லா அலசி குக்கரில் வச்சிடலாம். பச்சை பயிறு, சின்ன வெங்காயம், தக்காளி, நாலு வரமிளகா, நாலு பச்சை மிளகா போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு அப்புறம் கடையிறதை பார்த்துக்கலாம். ம் இனி வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா கடைஞ்சி விட்டு இனி வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா கடைஞ்சி விட்டு மல்லி, சீரகம், பூண்டு ஒன்று ரெண்டாக நச்சு போட்டு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி ஆறுன விட்டு பச்சை பயிரோடு போட்டு நல்லா கடைஞ்சி தாளித்தோம்னா சூப்பரான பச்சை பயிறு குழம்பு ரெடி. வெங்காயம், வரமல்லி, சீரகம் எல்லாம் போட்டு இது கொஞ்சம் அடுப்பில் வச்சு கடைய வேண்டியதான். அவ்வளோதான். அவ்வளோதான். எடுத்து எண்ணெய் காஞ்சிச்சு. வா, கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டா ருசி நல்லா இருக்கும். ம் ம் பச்சை பயிர் குழம்பு தயார். அவ்வளோதான். எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனிமேல் நாங்கள் நிறைய செய்கிறதுனால முதல்ல தாளிப்பு போட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் தாளித்து ஊற்றணும்.